வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தஞ்சையில் மீனாட்சி மருத்துவமனை நடத்திய மாபெரும் இப்தார் கொண்டாட்டத்தில் மத நல்லிணக்கத்தோடு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் மகாராஜா மஹாலில் தஞ்சை மீனாட்சி மருத்துவமனை இப்தார் விருந்து நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தது. இதில் பல்வேறு பண்புகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் அதிகமானோர் பங்கேற்றனர். இஸ்லாமியர்களுக்கு புனித மாதமான ரமலான் நோன்பின் போது பல்வேறு சமயங்களிடையே நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் ஊக்குவிப்பதே இந்நிகழ்ச்சியின் நோக்கமாக மீனாட்சி மருத்துவமனை செயல்படுத்தியது. இப்தார் விருந்து நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக மகாராஜா சில்க்ஸ் அண்ட் மஹால் நிறுவனத்தின் உரிமையாளர் முகமது ராஃபி கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்திய இவான் ஜெலிக்கல் லூர்தன் ஆலயத்தின் பாஸ்டர் ஜேக்கப் ஜெயராஜ் உட்பட கிறிஸ்தவ மற்றும் இந்து சமயத்தைச் சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் கலந்து கொண்ட விதம் சமய ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கியது. நிகழ்ச்சியில் சிறப்புரை வழங்கிய மக்கள் தொடர்பு அதிகாரி மணிவாசகம் ஒற்றுமையின் முக்கியத்துவம் குறித்த செய்தியை வலியுறுத்தினார். ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரியான அல்மாஸ் அலி மற்றும் மீரா பஸ் உரிமையாளர் சர்புதீன் ஆகியோரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரமுகர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள். சந்தை ஆக்குதலுக்கான பொது மேலாளர் சிவகுமார் இப்தார் விருந்தில் கலந்து கொண்டு அனைவருக்கும் சிறப்பு சலுகையை வழங்கும் பிரிவிலேஜ் அட்டையை விநியோகித்தார். இயக்க செயல்பாடுகளுக்கான பொறுப்பு பொது மேலாளர் செல்வபாண்டி மருத்துவமனையின் அழைப்பை ஏற்று பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி தெரிவித்து உரையாற்றினார். மீனாட்சி மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் குருசங்கர் கலந்து கொண்டு அவரது எண்ணங்களை பகிர்ந்து கொண்டார். மீனாட்சி மருத்துவமனையின் அழைப்பை ஏற்று ஒரே இடத்தில் மூன்று சமயங்களில் இருந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றார்கள். கலந்து கொண்ட இப்தார் நிகழ்வு சிறப்பாக நிறைவடைந்தது. ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.
நினைத்திருக்கிற அருமையான மீனாட்சி மருத்துவமனை நிர்வாகத்திற்காக நன்றி செலுத்துகிறேன். ஒரு உதாரணத்தை சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன். அருமையான நம்முடைய நான் ஒரு கிறிஸ்தவ பள்ளியில் பயின்றேன். நான் ஒரு இஸ்லாமிய மாணவனாக வளர்ந்தேன். இந்த இந்தியாவுக்கே ஜனாதிபதியாய் என்னை அது நிலைநாட்டியது. இந்து, இஸ்லாமிய, கிறிஸ்தவ மூன்றும் இணைந்துதான் இந்த இந்தியாவை கட்டியது என்று அவர் ஒரு
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மத நல்லிணக்க மத நல்லிணக்க இப்தார் நோன்பு விழா நடத்தி கொண்டிருக்கிறோம். இதற்கு ஒரு உதாரணம் ஒன்று சொல்ல வேண்டும் என்றால், தஞ்சாவூரில் வந்து இரண்டு நிறுவனங்கள் உள்ளன. ஒன்று தஞ்சாவூர்னா மகாராஜா தஞ்சாவூருக்கு அடையாளம். அதுக்கப்புறம் மீனாட்சி மருத்துவமனை இருக்குது. அது இரண்டுலையுமே வந்து ஒரு ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட வேலை வேலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் இருக்கிறார்கள், குடும்பங்கள் இருக்கிறது. அது எம்மதமும் சம்மதம். இரண்டு பேருமே மகாராஜா பாய் இருக்கிறதுக்காண்டி நான் பேசல, ரஃபி பாய்க்காண்டி. அங்கே போய் பார்த்தீங்கன்னா இந்துக்கள் இருப்பாங்க, கிறிஸ்தவர் இருப்பாங்க, முஸ்லீம் இருப்பாங்க. அது மாதிரி மீனாட்சிலையும் அதே மாதிரி தான் இருப்பாங்க. இது ஒரு மத நல்லிணக்கத்துக்கு ஒரு உதாரணம். நமது தேசிய தலைவரில் ஒருவர் முத்துராமலிங்க தேவர். அவர் வந்து ஒரு இந்து தாய் வயிற்றில் பிறந்து இஸ்லாமிய தாய் தான் அவரை பாலூட்டி வளர்த்து பிறகு அவர் கிறிஸ்துவ கல்லூரியில் மதுரை பசுமலை ஸ்கூலில் படித்தார். இப்பொழுது அவர் வாழ்க்கை வரலாறு ஒரு பாய் சலீம் என்பவர் எடுத்துக்கொண்டிருக்கிறார். இது ஒரு மத நல்லிணக்கத்துக்கு ஒரு உதாரணம்.
அண்ட் எங்களுடைய மேடம் அவங்களுடைய சார்பில் அனைவரையும் வரவேற்கிறோம். அஹ் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இந்த இஃப்தார் நோன்பு இருக்கிறதுக்கு காரணமே அந்த எல்லா மதங்கள்லேயும் இந்த அஹ், வழிபாடு இருக்குது, நோன்பு இருக்கிறது இருக்குது. இந்துக்களில் ஏகாதசி இருக்குது, கிறிஸ்டியன்ஸில் வந்து நம்ம.
உரிய இந்த மீனாட்சி ஹாஸ்பிட்டல் அவர்கள் சார்பாக நடத்துகின்ற இந்த இஃப்தார் பெருவிழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து ஜமாத்தார்களையும், பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளையும், இமாம்களையும், அனைத்து நண்பர்களையும், அனைத்து சமய பெரியவர்களையும், எல்லோர்களையும், உங்கள் அனைவரையும் நான் வரவேற்றுக் கொள்கின்றேன். மிஸ்பாஹி ஹசரத் அவர்களையும்.